வணக்கம் NKP Nature. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்க நொச்சி இலை, நொச்சி மரம், அதை பற்றி பார்க்கலாங்க. Chaste tree, five leaved chaste tree அப்படின்னு சொல்கிறாங்க இதை. இதை நுரையீரலின் நண்பன் நொச்சி இலைன்னு சொல்கிறாங்க. காரணம் ஏன்னா ஆயுர்வேதம் சித்த மருத்துவத்தில் ஆவி பிடிப்பது சிறந்த மருத்துவமாக பார்க்கப்படுதுங்க. நாம் பாரம்பரியமாக பின்பற்றி வரும் வீட்டு மருத்துவத்தில் ஆவி பிடிக்கிறது ரொம்ப இன்னிக்களவும் நம்ம பின்பற்றுறோம். இந்த ஆவி பிடித்தலுக்கு பயன்படுத்தப்படும் மூலிகை முதன்மையானது இந்த நொச்சி இலைங்க. இந்த இலையில இருக்கும் நன்மைகள் பலருக்கு தெரிவதில்லை. ஏன்னா அதன் பயன்பாடு கிராமங்களை தாண்டி இன்னும் நகர் பக்கம் போகலைங்க, அதாவது சிட்டிக்குள்ளே போகலை. கொதிக்கிற நீரில் இந்த நொச்சி இலை, கற்பூரவள்ளி, துளசி, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஆவி பிடிச்சோன்னா இறுகி கிடக்கிற நெஞ்சு சளி கரையுங்க. தலைவலி, நீர் கோர்த்திருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு சைனஸ் பிரச்சனைக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அதிகமாக உடல் வலி இருக்குது பாருங்கள், அந்த சமயத்தில் இந்த நொச்சி இலையை போட்டு சுடுதண்ணியில் நொச்சியில் போட்டு நம்ம குளித்தோன்னா உடல் வலி விட்டு போயிடுங்க. இந்த கொரோனா வைரஸ் காலகட்டங்களில் இந் நாங்கள் இந்த இலையை பயன்படுத்தி தாங்க தப்பிச்சோம். அதே மாதிரி ரொம்ப பேர்த்துக்கு இந்த இலையை நாங்கள் கொடுத்துருக்கோங்க. வேப்ப இலை போல் இந்த இலையும் புகை போட்டோன்னா கொசு விரட்டுங்க. நம்ம வீட்டில் ஏதோ ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன கிளையை வெட்டி வச்சா போதுங்க, அது பாட்டுக்கு வளர்ந்துக்குங்க. எந்த பராமரிப்பும் இல்லைங்க இந்த செடிக்கு. இந்த செடியில் சின்னதாக பூ வருங்க, அதோடய வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.